வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். முன்னாடி வந்து போன வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். பூர்ணம், கடலப்பருப்பு பூர்ணம், எள்ளு பூர்ணம், வேர்க்கடலை பூர்ணம் போட்டு ஒரு கொழுக்கட்டை போட்டிருக்கேன். இப்போ பார்த்து இப்போ ஓடிட்டு இருக்கிறத பாருங்கள். இப்போ நான் புடி கொழுக்கட்டை அதில் போடல, அதனால புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன் இன்றைக்கி. ரொம்ப ஈஸியாக நான் வந்து மாவு வீட்டில் அரைச்ச மாவு வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் இருக்கிற மாவும் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக நிமிஷத்தில் புடி கொழுக்கட்டை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீட்டில் அரைச்ச மாவு தான், இன்னும் மாவே காயில பாருங்கள், ஈரமாக இருக்குது. இது இடியப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், புடி கொழுக்கட்டை செய்யலாம், பூர்ண கொழுக்கட்டையும் செய்யலாம் இந்த மாவில். இது மாவு அரைச்சி அவிச்சு காய வைக்கிற வீடியோ வந்து பூர்ண கொழுக்கட்டையில் இருக்குது. எப்படி நீ இதை வந்து மாவு பச்சையாக அரிசி ஊற வச்சு அரைச்சி அவிச்சு காய வச்சு மறுபடியும் சலிச்சு அள்ளிக்கணும். அது வந்து 6 மாதம்னாலும் மாவு வீணாக போகாது. அப்படி தான் நான் இப்போ இந்த மாவு வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் வேணால் கடையில் கூட வாங்கிக்கலாம். ஈஸியாக செய்யணும்னா கடையில் வாங்கிக்கங்க. இது ஈஸி தான். செஞ்சு வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். நினச்ச கடையில் அணில் மாவு வாங்கிங்க, எல்லா மாவும் கொழுக்கட்டை மாவு வாங்கிங்க. அரிசி சாதா அரிசி மாவும் நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை ஊற்றி புழிஞ்சிட்டா பண்ணால் கொழுக்கட்டையும் பண்ணலாம், பூரண கொழுக்கட்டையும் பண்ணலாம். இல்லை இது 1/4 கிலோ இந்த கிண்ணம், இந்த அளவு கிண்ணம் இது. இதால் 2 கப்பு போட்டுக்கிற மாவு. இதை வதக்கிக்குவோம். இதை அவிச்ச மாவு தான் கொஞ்சம் வதக்கிக்குவோம். வதக்கினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ உள்ளே வேகாமல் இருக்கும் இல்லைன்னா. அதனால் மாவு எந்த மாவு இருந்தாலும் கடையில் வாங்குற மாவு இருந்தாலும் வதக்கிக்கணும்.
கடையில் வாங்குற மாவுக்கு.
வதக்கலைன்னா புட்டிங்கன்னா உள்ளே புடி கொழுக்கட்டை வேகாமல் இருக்கும். மேலே வெந்திருக்கும், உள்ளே வேகவே வேகாது. இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிக்கணும் மாவை. ரொம்ப செவக்க இருக்க வேணாம், சும்மா வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வறுத்தாலும் கொழுக்கட்டை கருப்பாக இருக்கும் ஒரு மாதிரி. அதாவது மாவு நல்லா சூடு வந்துட்டு இந்த மாதிரி சூடு வந்தால் போதும். இப்போ இதை இறக்கிறோம். சட்டி ஒன்று போட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னா ஒரு 1.25 மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் வதக்கிட்டு போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை. அதனால கொஞ்சம் வதக்கணும். போதும். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தண்ணி கொதிக்க வைக்கிறோம். வெல்லம் 2 கப்பு மாவு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு 1.5 கப்பு தண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு ஒரு 350 300 வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். பாவெல்லாம் வேண்டியதில்லை, கரைஞ்சா போதும்.
இப்போ பாகெல்லாம் வேண்டியதில்லை, சும்மா வெல்லம் கரைஞ்சா போதும். கரைஞ்சோன்னு காமிக்கிறேன். இப்போ தான் போட்டிருக்கேன், கரைஞ்சோன்னு காமிக்கிறேன்.
கரைஞ்சிச்சு.
வெல்லம் பாருங்க, நல்லா கரைஞ்சி போயிட்டு மண்ணெல்லாம் கிடையாது, ஊர்லேருந்து வாங்கினது வெல்லம். அதனால் இதில் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டால் தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். இந்த தேங்காய் வதக்கி வச்சுருந்தேன்னா இந்த தேங்காயை போட்டுக்கிறேன். ஏலக்காய் ஒரு 2-3 ஏலக்காய். இப்போ அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாவு வதக்கணும் பாருங்க, அந்த மாவை கொட்டி கிண்டுறோம். கட்டியெல்லாம் ஆகாது, அதை கரைஞ்சி விட்டு போயிடலாம். வச்சு செத்த கட்டியாகணும். இறக்கி வச்சா ஈரம் இது
கட்டி ஆயிடும்.
கட்டி ஆகிடும். போதும். அவ்வளோதான். புடி கொழுக்கட்டையுமே கொஞ்சம் ஆறணுன்னு பிடிச்சி வைக்க வேண்டியது.
இது சொல்லுமா கொஞ்சம்.
தண்ணி போதும், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் மாவு வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்குங்க. தண்ணி அதிகமாக விட்டு கவலைப்பட இல்லை. தண்ணி அதிகமாக இருந்தால் கொஞ்சோண்டு மாவு வச்சுருந்தீங்கன்னா போட்டுங்க. எல்லா மாவையும் கொட்டி விடாதீங்க உடனே. போதும் பாப்பா. மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதை வந்து தண்ணியோ கொஞ்சம் எண்ணெயோ வச்சுக்கோங்க, கையில் ஒட்டாமல் இருக்கும். எடுத்துக்கிட்டு அவ்வளோதான். தண்ணியோ எண்ணெயோ கையில் தொட்டுக்கிட்டு இப்படி உருட்டிங்க. உருட்டிட்டு இவ்வளோதான். இந்த வச்சுருக்கேன் பாருங்க, அவ்வளோதான். ஒரு இடு உருட்டிட்டு வந்துட்டேன். தண்ணியை நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ வச்சு வேக வைக்கிறேன். இட்லி பானை வேறு வாங்க. அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாருங்க, கொழுக்கட்டை சூப்பராக வந்து போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பல பலன்னு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன் கொழுக்கட்டையை. புடி கொழுக்கட்டை ரெடி. வாங்க விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குன்னு பிச்சு காட்டுற பாருங்க உங்களுக்கு. பாருங்க என்ன வாசம், சாப்பிட்டா 2 நாளைக்கு இருந்தால் கூட கொழுக்கட்டை வீணாக போகாதீங்க. பாருங்க சூப்பராக இருக்குங்க, பஞ்சு மாரி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.